சித்தர் ஆளவந்தார் ஜீவசமாதி குருபூஜை அழைப்பு. சென்னை KOVALAM மாமல்லபுரம் சாலை, KOVALAM அருகில் NEMELI கிராமம், ECR road, கிழக்கு கடற்கரை சாலை, 12/8/2025 காலை 10 மணி முதல் பகல் 1 மணி வரை சிறப்புடன் நடைபெறுகிறது. மெயின் ரோட்லேயே இருக்குது, கவனித்து வாங்க. சித்தர் முத்துகிருஷ்ண சாமி ஜீவசமாதி குருபூஜை அழைப்பு 12/8/2025 காலை 10 மணி முதல் பகல் 1 மணி வரை, கடற்கரை சாலை, THIRUVOTIRUR, CHENNAI, Ondikuppam bus stop. வழி விவரம் கவனித்து வரவும். நன்றி, மகிழ்ச்சி, நன்றி, நன்றி.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி. ஒரே நாளில் சென்னையில் கடற்கரை பகுதியில் இரண்டு குரு பூஜைகள். வழி விவரம் கவனித்து வருகை தருவோம். நன்றி, வணக்கம்.
நேரலை பிரார்த்தனை, live prayers daily night in universe Siddhar secrets, 9382689894.